இதெல்லாம் வளைய போட்டு
எவ்வளோ ஜிலேபி பாருங்க. இது வேற எங்கேயும் இல்லை, நம்ம ஏரியா தான்.
அந்த மீனுக்கு ரத்தம் மட்டும் வாய்
அங்கே பாரு பாப்பா, ஒரு உழுவு வேறு ஒன்று இருக்குது.
உழுவுனா
உழுவு மீன். அங்கே ஒரு உழுவு மீன் ஒன்று இருக்குது. ஆ, உழுவுல குறவை ஓடுது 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 ஓடுது.
ஏய் இப்படி இப்படி காமிச்சிட்டு போகுது.
ஏய் பாப்பா, விரால் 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 விரால். ஏய் விரால் பாப்பா, நம்ம தூண்டி எடுத்துன்னு போட்டால் சூப்பராக பிடிக்கும். அது ஓடி ஓடி போச்சு ஓடி போச்சு பாப்பா.
எதுப்பா எதுப்பா
விரால் உள்ளே இருக்குது பாப்பா. ஐயா, உள்ளே ஓடி போச்சு பாப்பா.
எதுப்பா என்ன?
அது இது கொஞ்ச நேரத்தில் வரும். செம மீன் பாப்பா, அழகாக இருக்குது. ஆனால் தண்ணி நல்லா இல்லை. யாரும் பார்க்கல போலல்ல.
ம் அங்க பாரு எவ்வளோ குட்டி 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 குட்டியா எவ்வளோ இருக்கு.
பார்த்தேன் நானே, வந்து தூண்டில் போட்டு பிடிச்சேன். ம்,
எல்லாம் வளர்ந்துச்சுன்னா அவ்வளோதான்.
ஜிலேபி, சரியான ஜிலேபி பாப்பா. ஏய் எங்க பாரு, சப்பு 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 கலர் மீன்.
ஏய் கோல்டு
அது ஒரு சப்பு கலர் மீன். கோல்டு இல்லை அது. அது வந்து இந்த நான் டெவில் fish.
டபுள் fish மேல வா.
நீ எதுவும் ஆட்டாத பாப்பா, அழகாக பாரு பாப்பா.
துரத்தி விட்டாதான் எனக்கு
அதெல்லாம் பிடிக்க முடியாது.
துரத்தி விடுவா.
துரத்தில விட பாரு, அழகாக மேயுது. விரால் வரும் பாரு, ஒரு விரால் வேற இருக்குது இங்கே.
அக்வேரியம்
அக்வேரியம் பாப்பா, அது டெவில் fish கூட இல்லை.
கோல்டு fish
ஆமா,
fish.
கோல்டு fish கூட இல்லை. அது
அப்புறம்
கோய் காப்பு. ஆமா, கோய். ஆய்
நியான் கலர்ல இருக்கு.
ஆமா, நல்லா மேயுதுல அழகா. ஃபோன் இப்படியே உள்ள போச்சுன்னா அவள் தான் தட்டி விட்றாத. பாருங்கள் பாருங்கள் மக்களை, எவ்வளவு ஜிலேபி மீன் மேயுது.
அங்க போவோம்.
தட்டி விடாத பாப்பா, ப்ளீஸ் பாப்பா. அவ்வளோ அழகாக துரத்தில விடாத.
நான் துரத்தி விடுவா?
பாரு, வேடிக்கை பாரு, அழகா வேடிக்கை பாரு.
அப்பா எனக்கு துரத்தி விட்டாதான் அது வந்து ஒரு முடிவு வரும்.
என்ன முடிவு வருது? பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுது, பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுது பாரு.
இல்ல
ஆ இல்லையா? அந்த கோய் காப்பு திருப்பி அது பாரு, அங்கே வருது. வருது பாரு, பாரு. ஏய், அது மீன், சின்ன சின்ன மீன் அடிக்குது பாப்பா.
ஆ
விரால் வருதுன்னு நினைக்கிறேன். பெரிய விரால் வரப்போகுது இப்போ. கோய் காப் ஐய், சூப்பராக இருக்குது.
மீன் முட்டை தானே போடும்.
மீன் முட்டை வர போடுதா?
ஆ.
முட்டை விடுது. ஏய் தள்ளி விடாத முத்துலா.
ஏய், அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
போச்சு பாப்பா,
அது வால் ரெட் கலர்ல இருக்கு.
நீ என்ன பாப்பா பண்ற?
சரி,
போச்சு போ.
அது வால் ரெட் கலர்ல இருக்கு.
ம், அதில் கெண்டையும் இருக்குது. ஒரு கெண்டை இருக்குது. வருது வருது வருது.
அது என்ன செத்து போச்சு?
எது வருது? பெரிய பெரிய ஜிலேபி வருது.
அது என்ன பெருசா இருக்கு? அது என்னது?
ம், ஜிலேபி தான்.
வால் ரெட் கலர்ல.
ஜிலேபி ஜிலேபி டிலாப்பியா. என்ன பியா?
டிலோபியா.
டிலாப்பியா. பெருசாக இருக்குல்ல அது? அந்த சைஸ் ஜிலேபி தான் அன்றைக்கி பிடிச்சோம். இறச்சி இறச்சி அதோட பெருசெல்லாம் பிடிச்சோம்.
அவ்வளவுதான்.
புல்லு துண்ணுது பாரு.
ஏய், அங்க பாரு, இப்ப மீன் ஆயிடுச்சு.
புல்லு கண்டை புல்லு கண்டை.
அங்க பாரு, இப்ப கலர் வருது.
அது அந்த எண்ணெய் ஆயிலாக இருக்கும்.
மீன் புல்லு சாப்பிடுது, புல்லு மேயுது. மாடாயிடுச்சு.
ம், அழகாக ஜிலேபி மீனுங்க.
துரத்தி விடவா?
இந்த கண்டென்ட் பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. BFC 360 support பண்ணுங்கள். Thank you.